ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை கூட இருந்து செய்திருக்கிறார். அவர் பறந்து காக்கிற பட்சியை போல அவர் நம்மை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய கரத்தின் நிழலினாலே நம்மை மூடி மறைத்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய கரம் உனக்கு அற்புதத்தை செய்ய போகிறது. தேவ கரம் உனக்கு துணையாய் நின்று அற்புதத்தை செயல்படுத்த போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி மூன்று. நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக. இந்த நாளில் பார்க்கிறோம், உம்முடைய கட்டளைகளை நான் தெரிந்து கொண்டபடியினால் உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவனுடைய கரம் நம்ம கூட இருக்கும்போது அது அற்புதத்தை செய்கிறதாய் காணப்படுகிறது. அது அதிசயத்தை விளங்க பண்ணும்படியாய் காணப்படுகிறது. இதனால தேவனுடைய கரம் எங்கெல்லாம் நிழலிடப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு மகிமை இறங்கி வருகிறதை நாம் பார்க்க முடியும். அந்த மகிமையினாலே அவருடைய அவர்களுடைய காரியங்கள் அனைத்தையும் அவர்கள் ஜெயமாய் சுதந்திரித்து கொண்டார்கள். இந்த நாளிலே தேவ கரம் உனக்கு துணை நின்று இந்த நாளிலே என்ன காரியத்தை நீ செய்யும்படியாய் கடந்து போகிறாயோ அந்த காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். உன் பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்திற்காய் நீ கடந்து செல்லலாம், வேலை காரியத்திற்காய் கடந்து செல்லலாம், அல்லது உன்னுடைய பிரச்சனை நிமித்தம் நீ கடந்து செல்லலாம், அல்லது இந்த நாளிலே உன்னுடைய கேஸ் நிமித்தம் நீ கோர்ட்டுக்கு கடந்து செல்லலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, என்னுடைய கரம் உனக்கு துணையாயிருந்து அற்புதத்தை செய்ய போகிறது. என்னுடைய கரம் உனக்கு துணையாயிருந்து அதிசயத்தை விளங்க பண்ண போகிறது. கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருக்கும்போது நம்ம யாரும் அசைக்கவே முடியாது. எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நான் அசைக்கப்படுவதே இல்லை. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கு. நீங்க எந்த காரியத்தை குறிச்சும் நீங்க கவலைப்படணும் அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க அசைக்கப்படாதபடிக்கு அவருடைய கரம் உங்களுக்கு துணையாய் நிற்கிறது. அவருடைய கரம் உங்களுக்கு துணையாய் இருக்கும்போது அந்த கரம் அற்புதத்தை செய்கிறதாய் காணப்படுகிறது. அந்த கரம் ஆச்சரியமான காரியங்களை செய்கிறதாய் காணப்படுகிறது. வியாதிகளை தொட்டு சுகமாக்குறதாய் காணப்படுகிறது. இந்த நாட்கள் அவர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இதனால சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வரவிடுங்கள், அவர்களை தடை செய்யாதீர்கள் என்று சொல்லி அவர்கள் பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளில என்னென்ன காரியத்துல மாற்றம் வேண்டும் என்று சொல்லி நீங்க எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ அந்த காரியத்தெல்லாம் மாற்றம் கொடுக்கும்படியாக தேவனுடைய கரம் இந்த நாளிலே உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறது. அவருடைய கரம் உனக்கு துணையா இருக்கிறபடியினால இந்த நாள்ல நீ எடுத்த காரியத்துல வெற்றி பெற போகிறாய். எடுத்த காரியத்துல வெற்றி பெறுவது மாத்திரமல்ல, நீ எழும்பி காரியத்தை நடப்பிக்கிறவர்களாக காணப்பட போறீங்க. கவலைப்படாதீங்க, கர்த்தர் கரம் உங்க கூட இருக்கிறதுனால நீங்க எழும்பி காரியத்தை நடப்பீங்க. அவர் உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்களை செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரந்தோடு வல்லமை ஆண்டவரே இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் மேல் பாய்ந்து செல்லப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உம்முடைய தழும்புகள் சுகமானம் என்று சொன்ன வேத வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் அநேக காரியங்களை சுகம் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறையா. உம்முடைய கரம் கூட இருக்கும்போது எதிலே நாங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை ஆண்டவரே. உம்முடைய கரம் கூட இருக்கும்போது எல்லா மனுஷனுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணுவீர் ஆண்டவரே. இந்த நாட்கள் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை செய்யப்படுறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஐயா. திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. கர்த்தருக்கு பயந்திருக்கவங்க மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொன்ன வசனத்தின்படி இந்த நாட்கள் நீதியின் சூரியனை அவர்கள் மேல் உதிக்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.